அண்ணா, ஏடி அண்ணா, ஏடி அண்ணா, இந்தாடி ஐஸ்கிரீம் சாப்பிடுறியா? என்னது ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம் சாப்பிடுற மாதிரி நிலைமையில நான் இருக்கேன். ஏடி, நானே என் மருமவ எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாளே, மதிக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி நான் மனசுக்குள்ள வார்த்தை வந்துட்டு கிடக்கேன். நீ என்னடா ஐஸ்கிரீம் சாப்பிடுறியான்னு கேக்குறவா? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குவா உனக்கு? வேணானா போ போடிங்க. ஆளே ஆவலையும் பாரு. என் மகன் எனக்காண்டி ஐஸ்கிரீம் ஆசை ஆசை வாங்கிட்டு வந்து வச்சிருந்தான். ஐயோ பாவம், போனா போது உனக்கு ஒரு கப்பில் போட்டு கொடுப்பா. உன் மருமகளை உன்னை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி விட்டாலே நீயே உட்காந்து அழுதுட்டு கிடக்கியே, கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா மனசுக்கு ஆறுதலா கிடக்குமேன்னு போட்டு கொண்டாந்தேன். ஆனா நீ நடனா ரொம்ப அதிகமா பேசுறவா. வா மருமக உனக்கு மரியாதை கொடுக்கலனா அதுக்கு நான் ஏன் செய்ய முடியும்? போய் வா வீட்டுல இருக்கவங்க கூட சேர்ந்துக்கிட்டு மல்லு கட்டு. அதை விட்டுவிட்டு ஏதோ ஐயா பாவம் கோச்சுக்கிட்டு அழுதுகிட்டு ஓடியாந்தாலே ஐஸ்கிரீம் கொடுத்தா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்குமேன்னு நினைச்சேன். சரி சரி, எனக்கு ஒண்ணு கொடு. அதானே பார்த்தேன், திங்கிறத அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாளே. இதை மாதிரி நான் உடனே எனக்காண்டி சாப்பிடல, என்னைய பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டா உனக்கு தான் வவுறு வலிக்கும், உனக்கு வவுறு வலிக்க கூடாதுன்றதுக்காண்டி தான் நான் வாங்கி சாப்பிட்றேன் சொல்லிவிட்டேன். ஆ சாதா சாதா, நல்லா தான் இருக்கு ஐஸ்கிரீமு. ஏடி, உன் மருமக உன்னை அந்த பேச்சு பேசி அசிங்கப்படுத்தினா உனக்கு வெக்கமான சுடுச்சோன்னா எதுவுமே இல்லையா? எல்லாம் அந்த நிமிஷம் மட்டும்தானா? அதுக்கு அடுத்த நிமிஷம் அப்படியே மறந்துடுவ போல இருக்கே. ஏட்டி சொல்ல மாட்டேன், அதெல்லாம் மனசுக்குள்ள ஆத்திரம் எங்க வீட்டுல இருக்கிற பாத்திரம் மாதிரி நிறையவே கொட்டி கிடக்கு. ஆனா என்ன செய்யறது, என்னதான் ஒண்ணும் பண்ண முடியலையே. என்னவோ பணக்கார விட்டு பொண்ணை கட்டினா நானும் என் பையனை வசதியா இருக்கலாம் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு அந்த பொண்ணை பார்த்து கட்டணும். ஆனா கடைசியில் அவ இப்படி ஒரு வேலையா வந்து நிப்பன்னு நான் என்ன நினைச்சா பார்த்தேன். ஒரு விதத்துல அந்த சின்ன பொண்ணோட கம்பேர் பண்ணும்போது அவ எவ்வளவோ மேலும் தான் தோணுச்சு. தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு காப்பியை போட்டு கொடுப்பா, என்ன சமைக்கணும் என்ன வேலை செய்யணும்னு கேட்டு கேட்டு வேலை செஞ்சு பழகுவா. ஆனா இந்த பண்ணாட வீட்டுக்கு வந்தவ நான் தான் அவளுக்கு தினமும் காப்பி போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க வீட்டுல ஆள் இருக்கிற எல்லாருக்கும் கால் மட்டும் தான் அமைக்கல, மத்தபடி அவங்க துணியை துவைக்கிறது, அவங்களுக்கு சோதை பொங்கி போடுறது, அவங்க சொல்ற வேலை செய்யறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சேன். கடைசியில அதுக்கு ஒரு பலனே இல்லாம போயிடுச்சு பத்தியா. அது தாண்டி நினைச்சாலே ஆத்திரமா இருக்கு. அவங்க பணக்காரன்னு அவங்க சொல்ற வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு கிடந்தேன். கடைசியில என்னையும் என் பையனையும் பெரிய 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 முட்டாளாக்கி விட்டாளுக்கோ. முதல்ல அந்த மஞ்சள் அவைய அவ குடும்பத்தையும் அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அதுக்கப்புறமாட்டிக்குதான் இங்க அந்த வீட்டுல எனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்கும்.
சின்ன பொண்ணே, ஐயோ இன்னைக்கு என்ன பேச்சு காத்து கிடக்கான்னு தெரியலையே. இவ வேற கோவத்துல மூஞ்சிய வரப்பா வச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பேசுற போறாளோ? சின்ன பொண்ணு, என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் அமைதியா இருக்க?
ஏன் அமைதியா இருக்கணா? ஏன் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாதோ? உங்களெல்லாம் ஏயா உன்னையில என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பம்சனு கூட நிம்மதியா நடக்க விட மாட்டேங்க போல இருக்கு. ச்சே, அந்த மஞ்சள் என்னடா இந்த பம்சனை கெடுக்கிறதே கிடக்கா. இந்த பாரு, அவளை பார்த்தாலே எனக்கு எரியுது. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. என்னங்க
அவ என்ன சின்ன பொண்ணு?
நான் பாட்டுக்கு பேசிட்டு கிடக்கேன், நீங்க எதுவும் காதுல வாங்காம சிலை மாதிரி நிக்கிறீங்க. அந்த மஞ்சுளாவை எனக்கு பார்த்தாலே எரியுது. நாடு கொண்ட பேர்ல அவளை உள்ள கூட்டிட்டு வந்து அவளை நல்லா என் மண்டையை போட்டு ஊட்டிட்டு கிடக்கா.
தப்பு தான் சின்ன பொண்ணு, உதவி பண்றதுக்காண்டி அவளை இந்த வீட்டு உள்ள கூட்டி வந்தேன். ஆனா கடைசியில அவளை இப்படி ஒரு உபத்திரம் பண்ணுவான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணி எனக்கு தெரியாது. அவளை எப்படியாச்சும் இந்த வீட்டுல இருந்து அனுப்புற வழியா பாருங்க. அவளை பார்த்தாலே எரியுது. சும்மா எப்ப பார்த்தாலும் மாமா மாமான்னு உங்க பின்னாடியே சுத்திட்டு கிடக்கா. நீங்களும் அப்படியே அவளை அப்படியே ஒரு மாதிரியா பாக்குறீங்க. இந்த பாருங்க, இவ்வளவு நாள்ல நான் கூட உங்களை மாமான்னு கூப்பிட்டது இல்ல. அவ என்னடா எப்ப பார்த்தாலும் உங்களை மாமா மாமான்னு சொல்லிட்டே இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்குள்ள அப்படியே இப்படி கொழுந்துகிட்டு எரியுது பாத்துக்கிடுங்க.
வேணா வேணா சின்ன பொண்ணு, வயித்துக்குள்ள குழந்தை இருக்கு, மனசுக்குள்ள குழந்தைகிட்டு எரியுதை விட்டுடு, வயித்துக்குள்ள குழந்தை இருக்கிறத மட்டும் நினைச்சு பாரு.
இந்த பாருங்க, மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டுல ஒன்னா வாழணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஒழுங்கு மாதிரி அந்த மஞ்சுளாவை வெளியே அனுப்புற வழியா பாருங்க சொல்லிவிட்டேன்.
சரி சரி சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணே,
எப்படியோ எஸ்கேப்.
என்ன சின்ன பொண்ணே, இன்னுமா நடந்து முடிஞ்ச கதையவே நினைச்சிட்டு இருக்கியா? இந்த பாரு, வீட்டுல விசேஷம் ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுல கண்டிப்பா பிரச்சனை ஒண்ணு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காம நல்லபடியா விசேஷம் நடந்ததா சரித்திரமே இல்ல பாத்துக்க.
நீ வேற அமைதி இருட்டி. அந்த மஞ்சுளாவும் அவ குடும்பம் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு மனசு நிம்மதியே இருக்காது பாத்துக்க. எப்ப பார்த்தாலும் என் புருஷனை மாமா மாமான்னு அவ சொல்லும் போதெல்லாம் அப்படியே எனக்கு அவ்வளவு அப்படியே குனிய வச்சு மாங்கு மாங்கு அடிக்கிற மாதிரி இருக்கு.
நீ தானே சின்ன பொண்ணு சொன்ன அவங்கள அடிச்சு விரட்டுறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. ஆனா கையும் களவுமா சாட்சியோட அவங்கள இங்கிருந்து வெளியே அனுப்பணும், அப்பதான் எந்த ஒரு சந்தர்ப்பமும் மறுபடியும் அவங்களுக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு கிடைக்காதுன்னு நீ தானே சொன்ன. இப்ப நாம அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு சாட்சிக்காக தானே வெயிட்டிங்க. அதுக்காக நீ எதுக்காக இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
நானும் அந்த சந்தர்ப்பத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்ன பண்றது, எதுவும் அமைய மாட்டேங்குதே. இந்த அந்த மஞ்சுளாவோட அம்மா இருக்காங்க பத்தியா, அவங்க வந்து என்னை பார்த்து கையெழுத்து கும்பிட்டாங்க. என் காத்து கொண்டு நான் தான் உண்மையா சொன்ன விஷயம் வீட்டுல வேற யார்கிட்டயும் சொல்லிடாதேன்னு. அதனால ஒரே காரணத்துக்காண்டி பேசாம அமைதியா இருக்கு. இல்லாட்டி அவங்கள கூப்பிட்டு வச்சு எல்லாரும் முன்னாடி உண்மை என்னன்னு சொல்ல வைப்பேன். ஆனா என்னால அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது பாரு, அதனாலதான் அமைதியா இருக்கேன்.
சாட்சி கிடைக்கணும்னா நாம தான் அதுக்கு சதி வேலை செய்யணும். இங்க பாரு, எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கு, நான் வேணா சொல்லட்டுமா? நீ தப்பா எடுத்துக்கலன்னா சொல்லுறேன் பாத்துக்க, என் மனசுல பட்டுச்சு அதனால சொல்லுறேன்.
என்ன யோசனை சொல்லு?
இங்க பாரு சின்ன பொண்ணு, முள்ள முள்ளால தான் இருக்கணும், அதே மாதிரி வில்லிய வில்லியால தான் விரட்டணும்.
புரியலையே.
<laughs> அந்த மஞ்சளா இப்ப வந்திருக்கிற புது வில்லி. ஆனா இந்த வீட்டுல ஏற்கனவே ஒரு பழைய வில்லி இருந்துச்சு, அது யாரு? உன் மாமியாரு.
ஏன் மாமியாரா?
ஆமா சின்ன பொண்ணு, என்ன ஒரு மாதிரியா பாக்க? உன் மாமியாரே கேக்கியா? உன் மாமியார் மாதிரி பழைய வில்லி இந்த ஊர் உலகத்துல யாருமே இல்ல பாத்துக்க. அவங்களுக்கு தெரியாத கேடி வேலைன்னு ஏதாச்சும் இருக்கா என்ன? இந்த பாரு, வில்லிய வில்லியால தான் விரட்டணும். அவங்க தானே அந்த மஞ்சள் அவ குடும்பத்தை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சாங்க. இப்போ இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னாலும் அது அவங்களால தான் முடியும். சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன் மாமியார் தான் இப்ப திருந்திட்டுன்னு மனசு மாறி வருது இல்ல, பேசாம உன் மாமியார் கூட நீ கூட்டி சேர்ந்துக்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு குடுக்குற டார்ச்சர்ல அந்த மஞ்சளா குடும்பம் ஆட்டோமேட்டிக்கா ஓடிடுவாங்கல்ல.
போது நிறுத்தடி. யாரு யாரோட கூட்டுச்சார சொல்ற? இந்த பல்லுல இருக்கிற சொத்தை பத்திரிக்கையா? மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம எதுவும் குடிக்கவும் முடியாம அப்படியே ஊசி வச்சு குத்துற மாதிரி குத்திட்டே கிடக்கும் அந்த பல்லுல இருக்கிற சொத்தை. அதே மாதிரிதான் என் அத்தையும் கூட. அவங்க இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாம் நானே வேண்டிட்டு கிடக்கேன். கொஞ்சம் இந்த டார்ச்சரை பண்ணிச்சு அதோட நான் கூட்டுச்சாரமா. இதெல்லாம் கனவு கூட நடக்காது பாத்துக்க.
வா மனசுல எவ்வளவு கஷ்டம் இருந்தா, நீ எவ்வளவு வலி வேதனை அனுபவிச்சிருந்தா நீ இந்த மாதிரி பேசுறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா இந்த பாரு, அவங்க தான் மனசு மாறிட்டுன்னு சொல்றாங்களே, சின்ன பொண்ணுக்குன்னு ஒரு மனசு இருக்கு, மன்னிக்கிறது தானே மனசு குணம். ஒரு முறை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பாப்போமே, திருந்துறாங்களா இல்லையான்னு பாப்போமே.
அதெல்லாம் நாயவால நிமித்த முடியாது, எங்க அத்தையும் திருத்த முடியாது. சும்மா அங்கட்டியும் அவங்க கொண்டு வந்த மருமக பணக்கார இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே பையன் பக்கமா சாஞ்சிட்டாங்க. அவ்வளவுதான், ஒரு வித்தியாசமும் கிடையாது பாத்துக்க. இவங்களை விரட்டிட்டு என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு பிளான் போட்டுதான் வச்சிருப்பாங்க. என் மாமியார் உடம்பே அப்படித்தானே, கோடி கோடியா பணத்தை கொண்டு வந்தாலும் இன்னும் பத்தாது போய் கொண்டு வான்னு சொல்றேன் ஆளுட்டி அவங்க.
சரி, அவங்க அப்படிதான் இருக்கட்டும், யாரையும் வேணாம்னு சொல்ல. இந்த பாரு, உன் புருஷன் உன் கூட இருக்கிற வரைக்கும் அந்த இமயமலையே இடிஞ்ச விந்தாலும் உன்னையும் உன் புருஷனையும் பிரிக்க முடியாது. அவரு உன் மேல அம்புட்டு பிரிவா இருக்காரு, அது உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது உன் அத்தெல்லாம் ஒரு தூசி மாதிரி ஊதுனாலே பறந்து போயிடுவாங்க. அவங்களைய பெருசுபடுத்தி யோசனை பண்ணிட்டு இருக்க. உனக்கு இஷ்டம் இருந்தா அவங்க இந்த வீட்டுல வச்சுக்க, கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லு, அடிச்சு விரட்டிடுவா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்ப இதுக்கு இந்த மஞ்சளாவே விரட்டணும், அதை பத்தி தான் நம்ம யோசனை பண்ணணும். அதுக்கு கண்டிப்பா உன் அத்தையோட உதவி வேணும். அவங்கள மன்னிச்சு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு, யோசனை பண்ணி பாரு. நான் சொன்னதெல்லாம் சரின்னு பட்டுச்சுன்னா சொல்லு. ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி பாரு, நான் சொன்னது சரியா தப்பான்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கே புரியும். சரி சின்ன பொண்ணே, நீ படுத்து உறங்கு, நான் அப்படியே வீட்டை பார்த்து போறேன் சரியா? ஆச்சி வேற வீட்டுல கிடக்காக, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, நான் போய் பார்க்க.
ஏட்டி நில்லு, ஏட்டி நாளையிலிருந்து நானும் கடைக்கு வரேன். எப்பயும் ஊற வைக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அரிசி உளுத்தெல்லாம் போட்டு மாவை அரைச்சி வைக்கி, அப்பதான் நாளைக்கு இட்லி தோசை சுட முடியும். சரியா? வாடிக்கும் காலையில மாவை ஊற வச்சிரு, பருப்பு ஊற வச்சிரேன்.
நீயா ஏன் சின்ன பொண்ணு கடைக்கு வர? இப்ப படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
ஆமா, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு வெறும் படிக்குது பாத்துக்க. இங்க சும்மா உட்காந்துறதுக்கு அங்க வந்து ஏதாவது வேலை செஞ்சா கூட நேரமாவது போகும். இந்த மாதிரி என் மஞ்சள முகத்தை பாக்கையில எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. சரியா? அதனால நாளையில இருந்து நானே கடைக்கு வரேன். இனிமேட்டாச்சு கடையை ஒழுங்கா பொறுப்பா நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். குழந்தை பிறந்தா ஏகப்பட்ட செலவு இருக்கு, எப்படியும் கொஞ்ச நாளைக்கு வேலையெல்லாம் செய்ய முடியாது. அதுக்கு இப்பவே காசு சேர்த்து வைக்கணும்ல. இங்கேயே உட்காந்து கிடந்துன்னு வச்சுக்கே, இதுங்க பண்ற டார்ச்சர்ல மண்டியை போட்டு பிச்சுக்கிட்டு கிடப்பேன். அதுக்கு பேசாம பிசினஸ் யாச்சு கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்.
சரி சின்ன பொண்ணு, சரி விடு, ஆச்சி வேற கிடக்காகல, அப்ப எல்லா வேலையும் வந்து ஆச்சி நாம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுக்கிடுவோம். ஆளுக்கு பதியா பிரிச்சு செஞ்சோம்னா வேலையை சீக்கிரமா முடிஞ்சிடும். நான் போய் ஆச்சிக்கிட்ட சொல்றேன்.
ஆ சரிட்டி.
அடி சர்ப்பல, யாருக்கு யாருடி பாட்டி? பேரு பேத்தி எடுத்தவங்கள பாட்டின்னு சொல்லாம பின்ன 20 வயசு பியூட்டி நான் சொல்லுவாங்க. இந்த வாய்க்கு ஒன்னா குறைச்சல் இல்ல, போய் வாழ்றதுக்கும் துப்பு இல்ல, வாய போறவளுக்கு. ஏன் நீதான் போய் வாழ்றது? அடிச்சிருப்பால. அதெல்லாம் நான் என் புருஷனோட வாழ்ந்து புள்ளையும் பெத்து கடைசியில என் தொல்லை தாங்க முடியாம அந்த மனுஷன் போய் மேல போய் தொலைஞ்சு சேர்ந்துட்டாரு. பாரு, நீ போய் வாழ்றி உன் புருஷனோட. இந்த மாதிரி வாயாடுறது விட்டுட்டு உன் புருஷனோட போய் வாழ்ற வழியை பாரு. ஆளு ஏன் அவளையும் பாரு, முட்டை பண்டாக்கு கை கால் மடிச்ச மாதிரி கிடக்க. வந்த வழி என்னமோ அது மட்டும் பாரு. சும்மா என்கிட்ட வாயை கொடுத்து வச்சுக்க, வாயை ஈர்த்து வச்சு தச்சு விடுவேன். பாட்டி உள்ள ராணி எங்க? மகாராணி அம்மா உள்ளதான் கிடக்கா. பா. இந்த கிழவி பேசுறது ஏச்சி கொஞ்சமா நெஞ்சமா. அதனால தான் அந்த கிழவி இது தொலை தாங்க முடியாம மேல போய் சேர்ந்துட்டாரு போல. பேசி பேசியே மனசை சாக்கு அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னடி அங்க முணு முணுத்துல கிடக்குவா? வரல இல்ல. மொட்டை போடா மூஞ்சி அவளையும் பாரு. ராணி அக்கா, ராணி அக்கா. பாட்டியம்மா சரோசா, என்ன ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் என் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுட்டோ? வராம இருந்து இன்னைக்கு தான் என் வீட்டுக்கு வந்திருக்குவா? என்ன விஷயம்? அதெல்லாம் உடுக்கா, உன் மாமியார் கேள்வி வாய் ஏன் இப்படி தோண தோண பேசிட்டு கிடக்கு? ஆமா, ஊர்ல இருந்து இது எப்ப வந்துச்சு?
ஊர்ல இருந்து வந்து 2 நாள் ஆகுது. அவைக்கு குணம் தான் உனக்கு தெரியும்ல. வர்றவ வாயை மூடிட்டு உள்ள வர வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்குடி அவைய கிட்ட வாயை கொடுக்குற? நீ எங்கன்னு கேட்ட, அதுக்கு அவ்வளவு எகத்தாளா பேசிட்டான்னு கேள்வி. இந்த மாதிரி எனக்கு மட்டும் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, நீ ஊனு சொல்லு, உன் கிழவிய ராத்திரி ராத்திரியா மண்டையோட போட்டு தள்ளி போறேன். வாயை மூடுடி. அவங்க காதுல உளுந்துற போது பக்கத்துல இருந்துகிட்டு பேசினா கூட காதுல உழாது. ஆனா 10 அடி தூரத்துல இருந்து பேசினா கரெக்டா அவங்களுக்கு காது கேட்கும் பாத்துக்க. நாம என்ன பேசுறோம்னு காது பூரா இங்கதான் கிடக்கும். பேசாம கம்முன்னு கடை, வாயை விட்டு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு போடாதே, அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை. சரி சொல்லு, என்னடி திடீர்னு வந்திருக்கவா? என்னக்கா பண்றது, ஒரே வாழ்க்கையை நினைச்சா போர் அடிக்குது பாத்துக்கிறீங்க. எங்க போறது எங்க வர்றதுன்னே தெரியல. எப்போ சின்ன பொண்ணு கூடவே சுத்திட்டு கிடந்தேன். இப்போ அவளுக்கும் கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தை குட்டின்னு ஆக போகுது. இப்போ என் வாழ்க்கை தான் தனியா ஊஞ்சல் ஆடிட்டு கிடக்கு. நான் என்ன பண்றது? சரி இங்கதான் நீங்க கிடைக்கலையேன்னு ஓடியாந்தேன். வீட்டுல இருந்தாலும் வச்சுக்கிடுங்க, எங்க அப்பா சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு. ஏதாவது ஒரு பையனை போட்டு காட்டி இந்த பையன் நல்லா இருக்கானா அந்த பையன் நல்லா இருக்கானா, கல்யாணம் கட்டிக்க சீக்கிரமா நாங்க கண்ணை மூடத்துக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே கிடக்காரு. நானும் எவ்வளோ புடவைக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டேன். ஆனா அவர் விடுற மாதிரியே தெரியல பாத்துக்கிடுங்க. கடுப்பா இருக்கு. இப்ப கூட ஏதோ தரகர்கிட்ட ஒரு போட்டோ வாங்கி பேசிட்டு கிடந்தாரு. அடுத்து என்கிட்ட தான் கொண்டாடுவாரு, எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ஓடி வந்துட்டேன் உங்க வீட்டுக்கு. ஏட்டி சரோசா, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன் வாழ்க்கை தான் வந்து நல்லபடியா அமையல, அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். இன்னுமா பழசையே நினைச்சிட்டு இருக்காம உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கையை நல்லபடியா பார்த்து அமைச்சிக்கலாம்லடி. உங்க அப்பா அம்மாவுக்கு ஆசை இருக்கும்ல மவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு. அப்படி இருக்கும்போது ஏன்டி அது வேண்டான்னு ஒதுக்குறவா? உடுக்கா, ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. என்னைய பார்த்தாச்சு, இனிமேட்டு எந்த பொண்ணும் அப்பா அம்மா பேச்சு கேட்காம அவங்க இஷ்டப்படி கல்யாணம் பண்ணாம இருக்கணும். என் வாழ்க்கைக்கு என்னோடவே போகட்டும், விடுங்க. இந்த பாருடி, பைத்தியம் மாதிரி பேசாதவோ. சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனவனு புருஷன் செத்ததுக்கு அப்புறமாட்டிக்கு அந்த பொண்ணு அப்படியே விட்டுருவாங்களா? இன்னும் வயசு இருக்கு சின்ன பிள்ளை தானேன்னு சொல்லி இன்னொரு பையனை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தாண்டி இதுவும். உன் மொதல் வாழ்க்கை உனக்கு அமையல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ரெண்டாவது அமைகிற வாழ்க்கை கண்டிப்பா உனக்கு நல்ல வாழ்க்கையா தான் இருக்கும். தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மா சொல்ற நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு. பெத்தவங்க என்னைக்குமே நமக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க பாத்துக்க. அவங்களுக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு. நீ சும்மா அடம்பிடிச்சு உன் வாழ்க்கையை வந்து வீணாக்காத. வயசு இருக்கும்போதே உன் நல்லபடியா ஒரு கல்யாணம் கட்டிக்கிற வழியை பாரு. நாளைக்கு வயசானதுக்கு அப்புறம் நீ திரும்பி பார்த்தீன்னா உன் பின்னாடி ஒருத்தரும் வெறுக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உன்னையே என் தங்கச்சி மாதிரி நினைச்சு சொல்லுதே. அக்கா சொல்ற பேச்சு கேட்டுக்க. அக்காவோட அனுபவத்துல இருந்து சொல்றேன். எங்க ஊர்ல எங்க சொந்தக்காரனே நினைச்சுக்கியே, அவங்களும் அந்த அக்காவும் அப்படிதான். சின்ன வயசுலயே கல்யாணம் ஆகி புருஷன் வந்து குடிகாரனா இருந்து செத்து போயிட்டாப்ல. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதுக்கு எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, எனக்கு வேண்டாம் கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம், அண்ணன் தம்பியெல்லாம் கிடக்காத, அவங்க என்னைய பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. கடைசியில இப்போ அந்த அக்காவுக்கு வயசாகி போச்சு பாத்துக்க. பிள்ளையும் வளர்ந்துருச்சு. ஆனாலும் ரொம்ப கஷ்டப்படுதாங்க. அண்ணன் தம்பிங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அவங்க அவங்க பொண்டாட்டி பிள்ளை குடும்பம்னு செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவும் வயசாகி இறந்து போயிட்டாங்க. இப்போ சொந்த பந்தனம் யாருமே இல்லாம ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு அவங்க ரொம்ப போராடிட்டு கிடக்காங்க.
அவிகளுக்குன்னு இருக்கிற ஒரே ஆறுதல் அவிக்கு பிள்ளைத்தையா. இப்ப நல்லபடியா வளர்ந்து அந்த பையன் வந்து ஒரு வேலை வெட்டிக்கு போனானா அவங்க குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டம் வந்து சரியாயிடும். ஆனா உன்னைய எடுத்து பாரு, உன் வாழ்க்கை ஆரம்பிக்கவே இல்லை. உனக்குன்னு யார் இருக்கா உங்க அப்பா அம்மாவை தவிர? இப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள காலம் போய்கிட்டே கிடக்கும், வயசு ஆகிட்டே கிடக்கும். அப்புறம் உன் கூட இருக்கிற அப்பா அம்மா சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. அவங்க இல்லைன்னா என்ன செய்வே சொல்லு பாப்போம். இந்த பார்ட்டி வர சம்மந்தத்துல வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதை விட்டுவிட்டு உனக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து ஏத்துக்க. நீ எதுவும் மனசுல நீ எந்த தப்பு செய்யல, அப்புறம் எதுக்கு மனசு போட்டு ஊத்திட்டு கிடக்க? நல்லபடியா உன் வாழ்க்கை அமையும், சொன்னா கேளு சரியா? சரி சரி, ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத. பாவம் அங்கிருந்து வந்துட்டு நான் வேற உனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி அதெல்லாம் விடு. களி கருவாட்டு குழம்பு செஞ்சிருக்கேன், போடவா சாப்பிட்றியா? களியும் கருவாட்டு குழம்புமா? ஆமாம் டி, சாப்பிட்றியா? சரிக்கா, கொஞ்சோண்டு போடுங்க, ரொம்ப பெரிய முத்தெல்லாம் வேண்டாம், சின்ன மத்தியா போடுங்க போதும். சரி நீ போய் ஆள் அங்கிட்ட உட்காரு, நான் போய் போட்டு கொண்டு வரேன். ஹாலியா? ஐயோ ஏக்கா, உங்க மாமியார் அங்க உட்கார்ந்து கிடக்காங்க. அப்புறம் மடிக்கு ஏதாச்சும் நச்ச நச்சுன்னு சொல்லும். சாப்பிடும்போது நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டாங்க. நான் இங்கே இருக்கேன், நீ இங்கேயே போட்டு வந்திருக்கேன். சரி டி உட்காரு. வீட்டுல தான் எங்க அப்பன் தொல்லை தாங்க முடியலன்னு அங்கிருந்து தப்பிச்சு இங்க வந்தா இங்க இருந்து அக்கா தொல்லை. அட்வைஸ் மேல அட்வைஸா பண்ணிட்டு கிடக்காத. மக்களை நீங்களே சொல்லுங்க, ரெண்டாவது கல்யாணம் அவசியமா? சரியா தப்பா? பண்ணிக்கலாமா வேணாவான்னு நீங்களே சொல்லுங்க உங்க கருத்தை. எடி சரசா, இந்த சாப்பிடு. கேக்கா, ஆடி மாசம் சொன்னாலே அம்மன் கோயில்ல எல்லா இடத்துலயும் கூழ் ஊத்தி கருவாட்டு குழம்பு கொடுப்பாங்க. நாளைக்கு நம்ம ஊர்ல ஊத்துறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இன்னைக்கே கருவாட்டு குழம்பு செஞ்சிருக்க? ஏட்டி சாப்பிடும் போது கடந்துச்சுன்னு செஞ்சேன், இலவசமா கொடுக்காங்கட்டு அவங்க கொஞ்சோண்டு தண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக போய் நம்ம ஒரு நாள்ல வெயில காத்துட்டு இருக்கணுமே. குடுக்கறத அங்கேயே குடிச்சுவிட்டு கிளாஸை தூக்கி போட்டுட்டு வரணும். அதை விட்டுவிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு வருவாங்களா? சாப்பிட்டுடி. இங்க பாட்டி சரசா, மறுபடியும் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. இப்ப நீ விளையாட்டுத்தனமா இருக்கே, அதனால தான் நான் எது சொல்றதோ உன் மண்டையில விளங்க மாட்டேங்குது, நீ விளையாட்டுத்தனமா விட்டு விடுற. ஆனா போக போக தான் அதோட சீரியஸ்னஸ் என்னன்னு உனக்கு தெரியும். வயசு இருக்கும்போதே வர்ற நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிற வழியை பாரு, புரிஞ்சுச்சா? போய் கொண்டு வரேன். ஐயோ, ஒரு வாய் சோத்தை திங்கிறதுக்குள்ள இந்த அக்கா கிட்ட ஓராயிரம் அட்வைஸ் வாங்க வேண்டியதா கிடக்கு. இங்கே இருந்தோம்னா இப்படி ஏதாச்சும் ஒண்ணு அட்வைஸ் பண்ணிட்டே கிடக்கும். பேசாம தட்டை எடுத்துக்கிட்டு தட்டோட ஓடிட வேண்டியதா.